ஒரு பிசினஸ்ல எது முக்கியம்? ப்ராஃபிட் முக்கியமா, இன்வெஸ்ட்மெண்ட் முக்கியமா, இல்ல வாங்குற பொருள் முக்கியமா அப்படின்னு நிறைய பேர் நிறைய தாட்ஸ்ல இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா பிசினஸ்ல என்ன முக்கியம் அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா சேவிங்ஸ். சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒண்ணுதான் உங்க பிசினஸோட ஃபியூச்சரையே நிர்ணயிக்கும். அது சின்ன பிசினஸா இருந்தாலும் சரி, பெரிய பிசினஸா இருந்தாலும் சரி. ஸோ நான் நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய பிசினஸ் ஆய்வாளர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஷார்ட்டா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் மாதிரி உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதை நீங்க கேட்டுக்கோங்க, கண்டிப்பா யூஸ் ஆகும். உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அல்லது நீங்களே ஸ்மால் பிசினஸ் ஓனரா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க மற்றும் அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் சிவரஞ்சனி, V S J மீடியாவிலிருந்து. சரி, இப்போ இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா சேவிங்ஸ். முழுக்க முழுக்க சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அது அவ்வளோ சேலஞ்சிங் ஆச்சு, இது எப்படி நீ ஈஸியாக சொல்ல போற அப்படின்னா அதுக்கு தான் நான் இருக்கேன். So first of all savings எதுக்கு உதவுது அப்படின்னா ஃபியூச்சர்ல ஏதாவது அவசர நிலை, ஏதாவது எதிர்கால தேவை அப்படின்னு கண்டிப்பா பிஸ்னஸ்க்கு இருக்கும். அப்படி இருக்கும் போது நம்ம பிஸ்னஸ்ல என்னென்ன சேவ் பண்ணோமோ அந்த காசை தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஃபார்முலா. சரி, இது இதோட இருக்கட்டும். Tip number one, small business ஓனர்ஸ்க்கு இது முக்கியமான டிப். ஏன்னா நிறைய ஸ்மால் Bussiness ஓனர்ஸ் பண்ற தப்பு என்ன தெரியுமா? Common accounting mistake. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா வந்துட்டு தங்களோட பர்சனல் ஃபண்ட்ஸை பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்றது. அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. உங்க பர்சனல் ஃபண்ட்ஸை நீங்களே உங்களுக்காக வச்சுக்கோங்க. பிஸ்னஸ்க்கு தனியா சேவ் பண்ற மணியை பிஸ்னஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா பிஸ்னஸ் எங்கேயோ போயிடும். டிப் நம்பர் டூ, பிஸ்னஸ்ல வர எக்ஸ்பென்சிவான பொருட்களை வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நம்ம மைண்ட்ல சுத்திட்டே இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா, ஒரு பொருள் எனக்கு இது வேணும், பிஸ்னஸ்க்கு தேவைப்படுது அப்படின்னு நினைச்சோடனே வாங்கக்கூடாது. நாற்பத்தி எட்டு மணி நேரம் டைம் கொடுங்க. நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சும் எனக்கு அந்த பொருள் வேணும் அப்படி தோணுச்சுன்னா மட்டும் வாங்குங்க. இல்ல இப்போதைக்கு அந்த அளவுக்கு தேவையில்லையே அப்படின்னு நினைச்சா அதை அப்படியே விட்டுருங்க. ஸோ இதுதான் tip number two. Tip number three, நமக்கு வர எக்ஸ்பென்சஸ் என்னென்ன, நமக்கு வந்த இன்கம் என்னென்ன, நம்ம எந்த அளவுக்கு ப்ராஃபிட் எடுத்திருக்கோம், எந்த அளவுக்கு லாஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயமும் ஒரு ரிட்டர்ன் நோட்டா தனியா எழுதி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம சாஃப்ட்வேர்லயே அதை தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம அதை வீக்லி வீக்லி செக் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போதான் எந்த அளவுக்கு நம்ம பிசினஸ் இருக்கு அப்படிங்கறத அதை பார்த்தாவே தெரிஞ்சிடும். இதுதான் அந்த மூணாவது டிப். இப்போ நம்ம டிப் நம்பர் ஃபோருக்கு போயிடலாம். அதாவது பிஸ்னஸ்ல நம்ம நிறைய விஷயங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும். அதாவது கையில கேஷா கொடுத்து தான் வாங்கணும். ஏன் ஜிபே இருக்கு, பேங்க் இருக்கு, இன்னும் நம்ம காசு கொடுத்தெல்லாம் வாங்கணுமா அப்படின்னு சிம்பிளா நினைச்சிடாதீங்க. ஏன்னா நீங்க வெண்டார்ஸ்ட நீங்க என்ன மாதிரி விஷயங்கள் வாங்கினாலும் அதை காசு கொடுத்து வாங்கும் போது இருபதுல இருந்து முப்பது சதவீதம் லெஸ்ஸா தான் இருக்கும். ஸோ அதனாலதான் எப்பவுமே கேஷா யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ டிப் நம்பர் ஃபைவ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டிப்பு. அதாவது நிறைய பேர் தன்னோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்றதுக்கு டிவியில ஆட்ஸ் கொடுக்குறாங்க, நியூஸ் பேப்பர்ல ஆட்ஸ் கொடுக்குறாங்க. It's good, it's fine. But எனக்கு அதுலேயும் ப்ராஃபிட் கிடைக்கல அப்படின்னு நினைக்கும் போது சோஷியல் மீடியா மட்டும்தான் ஒரு சூப்பரான விஷயம். ஏன்னா இப்போ இருக்கிற சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாருமே சோஷியல் மீடியாவில தான் வளம் வந்துட்டு இருக்கோம். நீங்க அந்த இடத்துல உங்க பிஸ்னஸை யூனிக் கண்டென்ட்டா போட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிய வரும். கண்டிப்பா உங்களுக்கும் நிறைய நிறைய இன்கம் வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னும் மூணு சீக்கிரம் டிப் டக்குன்னு சொல்லிடுறேன், கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். அது ரொம்ப முக்கியமான டிப் கூட. ஃபர்ஸ்ட் சீக்ரெட் டிப் என்னன்னா, உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான ஒர்க் தேவைப்படுது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஃபுல் டைம் எம்ப்ளாயியை வச்சுக்காம இந்த கான்ட்ராக்டர் இருக்காங்க, ஃப்ரீலான்ஸ்ல ஒர்க் பண்றவங்க இருக்காங்க, அவங்கள நீங்க அணுகி அந்த ஒர்க்கை முடிச்சிடலாம். ஸோ இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் சீக்ரெட் டிப். அதனால நமக்கு வந்துட்டு சேலரி எக்ஸ்பென்சஸ் நம்ம கொடுக்கறது கம்மியாகும். செகண்ட் விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு Bussiness மட்டும் பண்ண மாட்டோம், பத்துக்கும் அதிகமான Bussiness பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, எதுல லாபம் அதிகமா ஈட்டி தருதோ அந்த பிஸ்னஸ்ல எப்பவுமே கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா நிறைய லாபங்கள் வந்துட்டே இருக்கும். ஏன்னா இந்த பிஸ்னஸ்ல கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு நீங்க அதுல கான்சென்ட்ரேட் பண்ணா இதுவும் போயிடும். ஸோ அதனால இதுக்கும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, இதை எப்படி மேம்படுத்துறதுன்ற ஒரு ஐடியாவை கொண்டு வாங்க. ஆனா உங்களோட கவனம் எல்லாம் எந்த பிஸ்னஸ்ல லாபம் வந்தோ அந்த பிஸ்னஸ்ல மட்டும்தான். ஸோ இதுதான் அந்த ரெண்டு சீக்ரெட் டிப்பு. மூணாவது சீக்ரெட் டிப்பு, இது எல்லாம் Bussiness மகான்கள், அதாவது எல்லாருமே ஜெயிச்சவங்க இதை வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருக்காங்க. அதாவது என்னன்னா, நீங்க பத்து மடங்கு செலவு பண்றது ஒரு விஷயமே கிடையாது. எவ்வளவு செலவு பண்ணாலும் அட்லீஸ்ட் ரெண்டு பர்சன்டாவது நீங்க சேவ் பண்ணி வைக்கணும். இது நான் ஏன் இவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்றேன்னா, நீங்க என்னென்னலாம் பிஸ்னஸ்ல சேவ் பண்றீங்களோ அதுதான் உங்க பிஸ்னஸோட எதிர்காலத்தை முடிவு பண்ணும். ஸோ நான் சொன்ன இந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு முதல்ல சொன்ன மாதிரி ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் சிவரஞ்சினி, V S J மீடியாவிலிருந்து. நன்றி.